Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தியான டானிக் எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம பொதுவாக நர்சரியில் வந்து செடிகள் வாங்கிட்டு வரும்போது அதில் வந்து அதிக பூக்கள் இருக்கும். ஆனால் நம்மளோட வீட்டுக்கு அதை கொண்டு வந்து கொஞ்ச நாள்லேயே பூக்கள் பூக்கிறது வந்து ரொம்பவே கம்மியாயிரும். இதுக்கு காரணம் நம்ம தண்ணி மட்டுமே ஊற்றுனா போதாது, அதுக்கு போதுமான ஊட்டச்சத்து நம்ம கொடுத்தாதான் நம்ம வீட்டில் செடிகளில் அதிக பூக்கள் பூக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்மெல்லாம் எப்படி நம்மளுக்கு தேவையான ஊட்டச்சத்து வர்றதுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ அதே மாதிரி செடிகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்து நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் நம்ம தயாரித்து கொடுக்கலாம். அந்த ஊட்டச்சத்தை நம்ம கொடுக்கும் போது செடிகள் வந்து சூப்பராகவே வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, அதிக பூக்களும் பூக்க ஆரம்பிக்கும். நான் சொல்கிற இந்த ஹெல்த்தியான டானிக் வந்து நம்ம வீட்லேயே எளிமையான முறையில் நம்ம செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம காசு பணம் செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம செடிகளுக்கு போதுமான ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு டானிக் வந்து வீட்டிலேயே பண்ணலாம். அதுக்கு நம்ம வந்து தேவையான பொருள்கள் என்னெல்லாம்ன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் சமையல் செஞ்சு முடித்த உடனே நம்ம வீட்டில் மிச்சம் வர இந்த காய்கறி கழிவுகளை வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு டானிக் நம்ம தயாரிக்கலாம். அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் தோல் நிறைய எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த வாழைப்பழம் தோல் வந்து காம்பை நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்றோன்னா, சப்போஸ் நம்ம வந்து ஆப்பிள் அந்த மாதிரி சாப்பிட்றோம் அப்படின்னா ஆப்பிளோட தோலை கூட நம்ம இதுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கழிவுகளை வந்து நல்ல தண்ணியில் நம்ம சேர்த்து நம்ம ஸ்டவ்வில் வந்து கொதிக்க வைக்கணும். நம்ம வந்து குடிக்கிற தண்ணியை இதுக்கு யூஸ் பண்ணுறது நல்லது. ஒருவேளை உங்கள் வீட்டில் உப்பு தண்ணி தான் வருதுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணாதீங்க. நம்ம குடிக்கிற நல்ல தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நம்ம டீ தூள் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது நம்மளோட செடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கண்டிப்பாக இந்த டானிக்கில் கிடைக்கும். இப்போ நான் இது எல்லாத்தையும் நான் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி போல் ஆட் பண்ணி நான் இதில் வச்சுட்டேன். இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த தண்ணியை ஆற வச்சிடணும். ஆற வச்ச தண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே விடுங்க. ரெண்டு நாள் கழித்து நம்ம இந்த தண்ணியை வந்து வேற இன்னும் நல்ல தண்ணியில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம செடிகளுக்கு ஊற்றும் போது செடிகள் வந்து சூப்பராகவே வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான டானிக் மாதிரி நம்ம இந்த மாதிரி செஞ்சு செடிகளுக்கு நம்ம ஊற்றும் போது செடிகள் வந்து போதுமான சத்து அதுக்கு கிடைக்கும். இந்த தண்ணியோட நம்ம கண்டிப்பாக நல்ல தண்ணியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படியே நீங்கள் ஊற்றாதீங்க. ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு நம்ம வந்து ஒரு மூணு லிட்டர் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம செடிகளுக்கு மேலே ஊற்றிட்டு வந்தோம்னா செடிகளில் அதிக பூக்கள் பூக்கிறத நம்ம பார்க்கலாம். செடிகளும் சூப்பராகவே வளர ஆரம்பிக்கும். நம்மளும் நம்ம வீட்டில் நர்சரியில் பார்த்த அளவுக்கு நம்ம வீட்டு செடிகள்லையும் பூக்கள் பூத்து குலுங்குறத நம்ம பார்க்கலாம்.
நான் சொன்ன இந்த டிப்ஸை கண்டிப்பாக நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். அடிக்கடி இதை பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து பதினஞ்சு நாள் கழித்து வேறு ஏதாவது ஊட்டச்சத்து செடிகளுக்கு கொடுக்கணுன்னா கொடுங்க. நம்ம அடிக்கடி செடிகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம இதே டானிக் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மண்புழு உரம் அந்த மாதிரி வேறு ஏதாவது நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ரோஜா பூக்கள் வந்து சூப்பராக பூக்கிறதுக்கு நம்ம முட்டை ஓடையும் பவுட்ரு பண்ணி நம்ம போடலாம். முட்டை ஓடு வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணுங்க. வேக வச்ச முட்டை ஓடை கண்டிப்பாக அடுக்காதீங்க. அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து போயிருக்கும். இந்த மாதிரி நம்ம விதவிதமான ஊட்டச்சத்துக்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கும் போது செடிகள்ல இருந்து இந்த மாதிரி சூப்பரான பூக்கள் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி காய்கறிகள் வேஸ்ட்டை வந்து செடிகளுக்கு அப்படியே பச்சையாக கொடுத்தா கண்டிப்பாக நம்மளோட செடிகளில் வந்து புழுக்கள் வர்றதை நம்ம பார்க்க முடியும். அதனால தான் பச்சையாக கொடுக்காம இந்த மாதிரி தண்ணியில் நம்ம கொதிக்க வச்சு நம்ம செடிகளுக்கு ஊற்றும் போது கண்டிப்பாக எந்த விதமான புழுக்களும் செடிகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. நீங்களும் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான சிரப் செஞ்சு உங்களோட செடிகளுக்கு ஊற்றி பாருங்க. அதுக்கப்புறம் பூக்கள் எப்படி பூத்துதுன்றதை மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Jose. Thank you.